योबं बुष्पंबेदा बुष्पावहां बजाबान बशुमान बाबदी चंद्रवाबा अबं बुष्पं बुष्पावहां बजाबान बशुमान बाबदी ये हे बंबेदा योबं आजतनंबेदा आजतन भान सर्वराज थित्ते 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 थित्ते। ோ நமாவேதோ புஞ்சியோரு தீர்த்த விடுங்க கையில அக்ஷதையை பிரிச்சு எடுத்துக்கிறது ரெண்டு கையில பிரிச்சு எடுத்துக்கோங்க விநாயகர் நினைச்சு கொட்டு வெட்டும் ஜதர்புதம் கொட்டிக்கு சுக்லம் விட்டும் எல்லா அக்ஷதையும் வலது கைக்கு மாத்திக்கிறது வலதுகை முடிக்கவங்க வலது தொடையில எடதுகை அப்படி கையில வச்சு வச்சுக்கோங்க வலது தொடை मानसम्भाषिकं पापं कर्म न समुपाचितं श्रीशिवस्मरणे नैवसंशय इति सम्बुद्धदावारः नक्षत्रसम्भुरेव च योगच्चकरणं सर्वं शिवमयं शक्तिमयं ஜோம்னி சகா பிரபாஸ் நாம வருடநே தஷிணாய சரத்ரு அமன் சுக்லே மங்கள சுபதிதோ பஞ்சமதிசேஷா துளா மாசே பாணுவாசர விசேஷாதி

மகாபக்ததானா எல்லாரும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேரெல்லாம் மனசால பிரார்த்தனை படிக்கிறது எல்லாரும் பொதுவான சங்கல்பம் யாராருக்கு என்னென்ன காரியங்கள் என்னென்ன காரியங்கள் நடக்கணுமோ விருப்பங்கள் நிறைவேறணுமோ அவங்க எல்லாமே மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறது சர்வேகாம் வீரிய ஆதுகோ ஆரோக்கிய அட்ட ஐஸ்வர்யானா அபிவிருத்தி அர்த்தம் சமஸ்த மங்களாப்தியார்த்தம்

பரிபூரண அனுகிரக ஆசீர்வாத கிருபாடாட்சப ீகய்சத்தமநாத் யு ஜன்மஜாசாதி नवग्रह देवदा, सुरुबाजों, प्रसाद अपने, सिद्धिर दो, नवग्रह दोहे है, दो है, निवारणाक दो, दत्र दत्र है, लक्ने, अम्जे, त्रयज्ञाना, होरा दसा, उड़दसा, अंदर दसा, अंदरांदर दसा, सुख शुद्ध दसा, आदि सुख शुद्ध दसा, यदि काल दसा, यदि दशक ज्ञाना, सामुदायिक है, वहीं नासिक ह

பிர அமன் துனியாசன அமன் சாரம்பண மாத பித்தூண்டல அலட்சிய வீட்சா சகலேவா காருகாச்ச பிரியபல சித்தியம் அப்போ அனுகூலியா சித்திய அப்பமங்கலீனா கனிஹாண்ட உச்சிதாலை விவகூன அஞ்சம்